ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. டே டுவெண்ட்டி ஒன்னோட எபிசோடில் ஜியோ ஹாட் ஸ்டாரோட நம்மளோட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா கம்ருதீன் தாங்க வழக்கம் போல் ஏதோ Tusaar பற்றி இஷ்யூஸ் வந்து பேசிப்பாங்க போல இருக்குது. அந்த பிரேக்கில் பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு இதெல்லாம் என்ன ப்ராட்டப் அப்படின்ற மாதிரி Tusaarஐ பார்த்து சொல்லிடுறாங்க. Tusaarக்கு உடனே கோவம் வந்துட்டு, என்னது ப்ராட்டப், என்ன நீ எல்லாம் யார் அதை பற்றி பேசுறதுக்கெல்லாம், உனக்கெல்லாம் என்ன இது இருக்குன்ட்டு அவர் ஒரு பக்கம் எகிரிக்கின்னு வர ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சிட்டு இருக்காங்க. சேதுபதி கரெக்டாக வந்துடுறாரு. அவர் பார்த்துட்டு இருக்காருன்றதை கூட கவனிக்காமல் ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு கிடக்காங்க. சபரி அதுக்கப்புறம் விக்ரம்ட்டு எல்லாருமே வந்துட்டு சார் வந்துட்டார், கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அமைதியாக இருங்கன்னு சொல்ல அப்பயும் கொஞ்சம் கொஞ்சம் சலசலப்பு இருந்துகிட்டே தான் இருக்குது. இந்த கம்ருதீனை வார்ன் பண்ணலன்னா தேவையில்லாமல் எல்லாரையும் வந்துட்டு எகிரி வச்சுக்கின்னு எல்லாரையும் அடிக்கிறேன் புடுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு கிடப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. கொஞ்சம் அவரை வந்துட்டு அடக்கி வச்சா நல்லா இருக்குன்றது தான் என்னோட கருத்து. மக்களை பார்த்து சேதுபதி ஒரே விஷயம் சொல்லிடுறாங்க, வெளியே வந்து அவங்க பார்த்துக்கிறாங்களாம் மக்களே, அதை பற்றியும் கொஞ்சம் யோசிங்க, வெளியே வந்து பார்த்துக்கிறவங்கன்றவங்கள உள்ளே வச்சிருந்து என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சிம்பாலிக்காக எலிமினேட் பண்ணி அனுப்புங்கடான்ற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் போடுற ஓட்டுக்கு எங்கடா நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்க, உங்கள் இஷ்டப்படி தான்டா பண்ணுறீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு பார்க்கும்போது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.